அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அஷ்டமி வெற்றிலை பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டு திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவனாகவும் சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடியவராகவும் காவல் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவராகவும் திகழ்பவர்தான் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உகந்த திதியாக அஷ்டமி திதி இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என்றும், வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் போது அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு வெற்றிலை வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு காரணமாக திகழக்கூடியவர்கள் நவகிரகங்கள் என்றும், அதிலும் குறிப்பாக சனீஸ்வர பகவானை கூறலாம் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடிய கால பைரவரை நாம் வழிபாடு செய்யும் போது சனீஸ்வர பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதோடு மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலிருந்தும் அவர் நம்மை காப்பாற்றுவார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உரிய வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது. இன்றைய நாளில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் பைரவரின் படம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் இரண்டு வெற்றிலை, மூன்று பாக்கு வைக்க வேண்டும். அதற்கு மேல் பதினோரு நாணயங்களை வைக்க வேண்டும். எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்லை, எண்ணிக்கையில் பதினொன்னு என்று இருக்க வேண்டும். பிறகு இதற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நூத்தி எட்டு முறை கூறி முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தூபம் போடும்போது பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் போன்றவற்றையும் சேர்த்து பயன்படுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்து பிரசாதத்தை எடுத்து அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். வெற்றிலை, பாக்கு, நாணயம் அப்படியே இன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு கால பைரவரின் அருளாலும் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளாலும் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.